நண்பர்களே, நான் இப்பொழுது இலங்கையிலே இருக்கக்கூடிய மிக பழையதொரு குளம் அருகிலே இருக்கின்றேன். இந்த குளம் அனுராதபுர மாவட்டத்திலே Kalawewa என்ற இடத்திலே இருக்கிறது. இந்த குளம் கிறிஸ்துவுக்கு பின் அறுநூத்தி ஐம்பதுகளிலே இலங்கையை ஆண்ட தாத்து சேன என்ற மன்னர் கட்டிய மிகப்பெரிய ஒரு குளமாகும். இந்த குளம் இந்த அனுராதபுர மாவட்டத்திலே Kalawewa பிரதேசத்திலே இருக்கின்ற பல்லாயிரக்கணக்கான ஏக்கர் நெற்பயிர் செய்கைக்கு தண்ணீர் பாய்ச்சும் குளமாகவும் இது இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் மீன்பிடி தொழிலிலே மிக முக்கியமாக மீன்பிடி தொழிலுக்கும் இங்கே வருவாயை ஈட்டித் தரக்கூடிய வகையிலே பல்லாயிரக்கணக்கான டன்கள் மீன்கள் பிடிக்கக்கூடிய குளமாகவும் இந்த குளம் இருக்கிறது. அது மட்டுமல்லாது இந்த குளத்தை பொறுத்தவரையிலே மிக நீண்ட பல கிலோமீட்டர்களை கொண்ட மிக நீண்ட குளமாகும். சுமார் நூற்றி இருபத்தி மூன்று million metric ton cubic metric ton லீட்டர்களை தண்ணீர் தண்ணீரை கொண்ட மிகப்பெரியதொரு குளம். அந்த குளத்தை இந்த அணைக்கட்டு ஊடறுத்து செல்கிறது. இந்த அணைக்கட்டிலே தான் மிக பிரதான பாதையையும் இருக்கிறது. கலாவெவையிலிருந்து கலேவெவைக்கு செல்லும் பிரதான பாதை இங்கே ஊடறுத்து செல்லுகின்ற காட்சியையும் நீங்கள் பார்க்கலாம். ஆக மொத்தத்திலே இலங்கை அரிசி ஏற்றுமதியிலும் அரிசியிலும் தன்னிறைவு கண்ட ஒரு நாடாக அன்று காணப்பட்டதற்கு இந்த Kalawewa போன்ற குளமும் மிக முக்கிய காரணமாக இருந்தது. இன்றும் கூட அரிசி உற்பத்தியிலே இலங்கைக்கு மிகவும் வருவாயையும் தன்னிறைவையும் ஏற்படுத்தி தரக்கூடிய மிக முக்கியமான குளமாகவும் இந்த Kalawewa குளம் இருக்கிறது. அந்த குளத்தை பற்றிய சிறு குறிப்பை தான் நாம் பார்த்தோம். இந்த பிரதேசத்திலே இந்த கலாவெவையின் இந்த பக்கமாக ஒரு முஸ்லிம் கிராமம் Kalawewa என்ற முஸ்லிம் ஊரும் அமைந்திருக்கிறது. மிகவும் அழகான ஊர், ரம்மியமான ஊர். பல குடும் முஸ்லிம் குடும்பங்கள் அங்கே வாழ்கிறது. இந்த கலாவெவையின் மிக முக்கிய பொக்கிஷமாக கருதப்படுகின்ற இந்த குளத்தை பற்றிய குறிப்பை தான் நாங்கள் இப்பொழுது பார்த்தோம்.
இதுதான் கலாவெவையினுடைய பிரதான பஜார் பகுதியாகும். இந்த பஜாரை தாண்டியவுடன் கலாவெவையினுடைய பாடசாலை மற்றும் பள்ளிவாசல்கள் இங்கே காணப்படுகிறது. இந்த அமைதியான கிராமத்திலே மக்கள் மிகவும் அமைதியானவர்கள், அன்பானவர்கள், பண்பானவர்கள், நல்ல உபசரிப்பில் இவர்களுக்கு நிகரானவர்கள் யாருமில்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு தனித்துவம் பெற்றவர்கள். இதோ இருக்கிறது Kalawewa பாடசாலை. பல நூற்றுக்கணக்கானவர்களின் அறிவு கண்களை திறந்த பாடசாலை என்றே இந்த பாடசாலையை குறிப்பிட்டாக வேண்டும். அதனைத் தொடர்ந்து பாடசாலையும் பள்ளிவாசலும் இரு கண்கள் என்பார்கள். அந்த பள்ளிவாசல் கம்பீரமாக மிகவும் அழகாக இருக்கும் காட்சியையும் நாம் இதோ பார்க்கின்றோம்.
கலாவவையினுடைய பள்ளிவாசல் இதோ கம்பீரமாக தலை நிமிர்ந்து அஹ், அதற்கே உரிய அழகில் அப்படி நிற்கின்ற காட்சியை எனது இடது பக்கத்தால் பார்க்கின்றீர்கள். இனி Kalawewa பற்றிய இந்த குறிப்பை தந்தேன். கலாவவையிலே அஹ், மக்கள் நல்லவர்கள், அஹ், எனது குடும்பம், அஹ், நெருங்கிய உறவினர்களும் இங்கே இருக்கிறார்கள். அவர்களை பார்க்க வந்த சந்தர்ப்பத்திலே தான் உங்களுக்காக இந்த வீடியோவை தயாரித்தேன். இனி கலாவவையிலிருந்து உங்களோடு நான் விடைபெறுகின்றேன். உங்களோடு நான் Hisham.